சார், அந்த இருக்கிற மக்கள் கூட சொல்லியிருக்காங்களே சார், நாங்க இந்த போரை நாங்க எதிர் பண்ணல அப்படின்னு. இப்ப அதே மாதிரி நம்ம ஊர்லயும் நம்மளும் அதுதானே சார் சொல்றோம், இது போர் வேண்டாம் அப்படின்றது தானே சார் இங்க இருக்கிற மக்களுக்குமே. இப்ப எல்லாருமே சொல்ற ஒரே ஒரு விஷயம் இந்த போர் வேண்டாம் அப்படின்றது தானே சார்.
ஆரம்பம்னு இருந்தால் முடிவு இருக்கத்தம்மா செய்யும். அரசியல் ரீதியாக தீர்க்க வேண்டிய செயலே தவிர இராணுவத்தை பலத்தை பயன்படுத்தக்கூடாது. இதை உலக நாடு பூரா ஒரே சட்டம். பகல்காம் பள்ளத்தாக்குதல் என்பது ஒரு 1000 பேர் கூடுகிற ஒரு பள்ளத்தாக்கு, சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடம். அங்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஏன் நிறுத்தப்படவில்லை? ஒன்று. ரெண்டாவது, ஏன் இராணுவ கட்டுப்பாட்டில் அந்த பகுதியில் ஒரு இராணுவம் கூட இல்லை? அவ்வளோ அப்பாவி மக்கள், சுற்றுலா பயணி, அவர்களை பாதுகாக்க வேண்டியது யாருடைய அரசு? மாநில அரசு, மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. லோக்கல் போலீஸும் இல்லை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் இல்லை, இராணுவம் இல்லை, விமானப்படையும் இல்லை, விமானப்படை ட்ரோனும் இல்லை. இப்படி பல பலவீனங்களை கொண்ட அரசு சண்டைக்கு போவதற்கு தயாரா இருக்கீங்களே தவிர இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு ஏன் தவறினீர்கள்?
இல்லையே.
இந்த மக்களை காப்பாற்றக்கூட அரசா? கார்கில் வார்ல 60 கிலோமீட்டர் மாத கணக்கா வருட கணக்கா ஊடுருவி பங்கர் காங்கிரீட் கட்டடம் போட்டு குடியிருக்கிற அளவுக்கு ஏன் பலவீனமா இருக்கு இந்தியா? இந்தியா பாகிஸ்தான் சண்டைனா நகை, சொத்து, சோகம், காதல் இருக்கிற கலட்டி போட்ட அதிகமான கார்கில் நிதி கொடுத்து அதிகமாக கொடுத்ததே தமிழ்நாடு தான். பாகிஸ்தான் வாருக்கு அதிகமாக கொடுத்ததே தமிழ்நாடு தான். சைனா வாருக்கு அதிகமாக கொடுத்ததே தமிழ்நாடு தான். நேதாஜியினுடைய இந்திய தேசிய ராணுவத்திற்கு இந்திய தேசிய ராணுவத்தினுடைய கட்டமைப்பே தமிழர்களை கொண்டு கட்டமைக்கப்பட்டதான். இந்த யுத்தத்தை முடிந்தவரை இந்தியாவும் தவிர்ப்பது பாகிஸ்தானும் தவிர்ப்பது நல்லது என்றுதான் இரண்டு நாட்டு மக்களும் கேட்கிறாங்க. இப்போ மோடி அரசை பொறுத்த வரைக்கும் இப்போ சமூக வலைதளங்களில் வர செய்திகளை பார்க்கிற பொழுது இதை அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற விமர்சனம் தான் தொடர்ந்து வருது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனாவும் பாகிஸ்தானும் தான் நமக்கு எதிரி நாடு. மற்ற நாடுகள் பூரா இங்கே ஒரு பெரிய வேட்டை காடு. எது? இந்தியா.
இந்தியா.
எப்படின்னா ஒரு பெரிய மார்க்கெட். உலகத்தில் 100 கோடி பேர் கன்சியூமர் உள்ள ஒரே நாடு உலகத்தில் இந்தியா தான். அமெரிக்காவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், சீனாவாகட்டும், எல்லாருடைய சந்தை வந்து இந்தியா தான். அதனால இந்த இவ்வளவு பெரிய சந்தையை யாருமே இழக்க மாட்டார்கள். அதனால இந்தியாவை சப்போர்ட் பண்ணி தான் தீருவாங்க யுத்தம் என்று வந்தால். ஆனால் யுத்தமே வரக்கூடாது.
நீங்க ஒரு பக்கம் இவ்வளவு சொல்லிட்டே இருக்கும்போது ஈக்குவலா வந்து அங்க பாகிஸ்தான்ல அங்க இருக்கிற மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வெள்ளிக்கிழமை ஒரு ஜமாத்துல வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க இந்த போரை ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல எங்களை காப்பாத்துங்க, இந்த போர்ல இருந்து எங்களை காப்பாத்துங்க, இந்தியா கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மசூதியில அங்க இது தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ஜமாத் மக்கள் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நாங்க அங்க இருக்கிற ரஃபேல் விமானங்கள் எல்லாத்தையுமே சுட்டு வீழ்த்திட்டோம். எப்படி நீங்க வீழ்த்துனீங்க, ஏதாவது எங்களுக்கு எக்ஸாம்பிள், ஏதாவது இவங்களுக்கு ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னா, அதான் மீடியாக்கள்ல சொல்றாங்களே நீங்க பாக்கலையா அப்படின்ற அளவுக்கு தான் அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காரு. ஆனா இங்க போன போன ரஃபேல் விமானங்கள் எல்லாம் திரும்பி வந்ததாகவும் எதுவுமே சுட்டு வீழ்த்தப்படவில்லை அப்படின்றதாகவும் நமக்கு ப்ரூஃப் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல சார். இப்ப பாகிஸ்தானுக்கு பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டும் இல்லை, பட் இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குல்ல சார். ஸோ நம்ம வாரம் இனிஷியேட் பண்ண மாட்டோம்ல, இது ஒரு வாரா பார்க்காம இது ஒரு பதில் தாக்குதலா பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்களே சார். இப்ப நீங்க மூத்த பத்திரிகையாளரா இது உங்களோட கருத்து என்ன?
இல்லைம்மா, இப்போ இந்த பகல்காம் பள்ளத்தாக்கு தாக்குதல் என்பது இப்போ சமூக வலைதளங்கள் என்ன செய்தி வருதுன்னா அதையும் நம்ம புறக்கணித்து விட முடியாது.
ம்.
ஒரு 1000 பேர் கூடுகிற ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடம், அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் ஏன் நிறுத்தப்படவில்லை? ஒன்று. ரெண்டாவது, ஏன் இராணுவ கட்டுப்பாட்டில் அந்த பகுதியில் ஒரு இராணுவம் கூட இல்லை? ஒரு காஷ்மீரை பொறுத்தவரை ஒரு பதட்டமான பகுதி, 7 அப்பாவி மக்களுக்கு ஒரு இராணுவம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது இன்னைக்கு நிலைமைக்கு. அப்போ ஏன் அங்கே விமானப்படையினுடைய ட்ரெயின்கள் கண்காணிக்கப்படவில்லை? பூரா அப்பாவி மக்கள், சுற்றுலா பயணி, அவர்களை பாதுகாக்க வேண்டியது யாருடைய அரசு?
ம்.
மாநில அரசு, மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. லோக்கல் போலீஸும் இல்லை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் இல்லை, இராணுவம் இல்லை, விமானப்படையும் இல்லை, விமானப்படை ட்ரோனும் இல்லை. இப்படி பல பலவீனங்களை கொண்ட அரசு சண்டைக்கு போவதற்கு தயாராக இருக்கீங்களே தவிர இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு ஏன் நீங்க
எதுவுமே இல்லை.
தவறினீர்கள்? இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு ஏன் தவறுனீங்க? மக்களை நீங்க அந்த 4 பேரை சல்லடையை தொலைச்சிருக்கலாமா? அந்த இடத்துல ராணுவம் இருந்தா, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருந்தா, ஆம்புலன்ஸ் இருந்தா, மாநில போலீஸ் இருந்தா, மாநில செக் போஸ்ட் இருந்தா, உளவுத்துறை இருந்தா, ஏன் 1000 பேர் கூடுகிற பகல்கான் பள்ளத்தாக்குல ஏன் ஒரு மருந்துக்கு கூட ஒரு காவல்துறையோ ஒரு பயிற்சி மருத்துவரோ ஒரு ஆம்புலன்ஸோ ஏன் இல்ல? குதிரையில வச்சு குத்திக்கிட்டு வர்றான். அப்போ இது இந்த மக்களை காப்பாற்றக்கூட அரசா? கார்கில் வார்ல 60 கிலோமீட்டர் கணக்கா வருட கணக்கா ஊடுருவி பங்கர் காங்கிரீட் கட்டடம் போட்டு குடியிருக்கிற அளவுக்கு ஏன் பலவீனமா இருக்கு இந்தியா? இப்படி பல கேள்விகளுக்கு நம்முடைய வரி, நம்முடைய உழைப்பு, இதை இந்த இராணுவத்தினுடைய தியாகத்தை நான் குறைத்து மதிப்பிடவே இல்லை. நம்ம சகோதரர்லாம் இராணுவத்தில் இருக்கான். செத்து போன பழனி என்னுடைய ரத்த உறவினர், சீனாவில் அடிச்சு கொண்டானுங்கல்ல. அப்போ இப்படி இவ்வளவு விஷயங்கள் இந்திய அரசு மீது, நம்முடைய அரசு மீது. இந்தியா பாகிஸ்தான் சண்டைனா நகை, சொத்து, சுகம், காதல் கலட்டி போட்ட அதிகமான கார்கில் நிதி கொடுத்து அதிகமாக கொடுத்ததே தமிழ்நாடு தான். கார்கில் நிதி அதிகமாக கொடுத்ததே தமிழ்நாடு தான். பாகிஸ்தான் வாருக்கு அதிகமாக கொடுத்ததே தமிழ்நாடு தான். சைனா வாருக்கு அதிகமாக கொடுத்ததே தமிழ்நாடு தான். நேதாஜியினுடைய இந்திய தேசிய இராணுவத்திற்கு இந்திய தேசிய இராணுவத்தினுடைய கட்டமைப்பே தமிழர்களை கொண்டு கட்டமைக்கப்பட்டதான். Malaysia, Burma, Singapore, Indonesia, Java, Sumatra போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தான் கோடிக்கணக்காக நேதாஜி கள்ளி கொடுத்தான். அப்போ இந்த நேதாஜியை கேட்கிற போது சொல்றார், மீண்டும் நான் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன்.
சார்.
ஏன்னா தமிழனுடைய தியாகம் தான் மிகப்பெரிய உலகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க தியாகம். ஆனா இந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழனுக்கு ஒரு நாதி கிடையாது.
சார், இப்படி இருக்கும்போது நம்ம வடக்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு பக்கம் சொல்லும்போது, இப்போ வடக்கு தெற்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ அங்க நார்த்ல இருக்கிறவங்களுக்கு தானே சார் ரொம்ப பதட்டம் ஜாஸ்தி. ஏன்னா ஐபிஎல் மேட்சஸ் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற இந்த தருணத்துல ஐபிஎல் மேட்சஸ் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நேத்தி ஸ்டாப்பே பண்ணிட்டாங்க. இப்போ நார்த்ல தானே சார் பஞ்சாப்ல வந்து லீவுக்கு போனவங்க அத்தனை பேரை போலீஸ் இதுவுமே நீங்க திருப்பியும் வேலைக்கு நாங்க வர சொல்லிட்டோம், நம்ம வந்து போலீஸ்காரங்களா இருந்தாலும் ராணுவத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல இருக்கிற போலீஸ்லாம் திருப்பியும் லீவ்ல போனவங்க எல்லாருமே வேலைக்கு வந்துட்டாங்க. ஸோ நார்த்ல ரொம்ப பதட்டம் இருக்கும்போது சவுத்ல நம்ம இங்க வந்து ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்ற ஒரு ஒரு கஷ்டத்துல இருக்கோமே தவிர, பட் நம்மளால போய் அங்க அவங்க இங்க கூப்பிடுவாங்களா சார்? இங்க வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இந்த கேள்வி கரெக்டான எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ அங்க மிலிட்ரி ஃபோர்ஸஸ்லாம் இருக்கும்போது இங்க சவுத்ல இருந்து வந்து நீங்களும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைம்மா, இராணுவத்தில் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் மிக சக்தி வாய்ந்த இராணுவ கட்டமைப்பு மெட்ராஸ் ரெஜிமெண்ட். அப்போது மற்ற இராணுவ கட்டமைப்புகளுக்கும் மற்ற இராணுவ சேவைகளுக்கும் தமிழர்கள் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் இல்லை.
ம்.
அப்போது மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டு நீங்கள் பாகிஸ்தான் யுத்தம் வந்தால் பாகிஸ்தான் ரெஜிமெண்ட்டினுடைய பணி மிக சிறப்பாக தேவைப்படும். நீங்கள் இலங்கைக்கு இந்திய இராணுவம் போன பிறகு மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தான் ஃப்ரண்டில் இருந்தது. இன்றைக்கும் டெல்லி திகார் ஜெயிலை பாதுகாப்பது மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தான், தமிழர்கள் தான்.
ம்.
அப்போது தமிழர்களுடைய தியாகம் என்பது எல்லையற்ற தியாகம். ஆனாலுமே இந்த யுத்தத்தை முடிந்தவரை இந்தியாவும் தவிர்ப்பது பாகிஸ்தானும் தவிர்ப்பது நல்லது என்றுதான் இரண்டு நாட்டு மக்களும் கேட்குறாங்க.
சார், இப்போ இந்த யுத்தம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட பாப்புலேஷன் கம்மி. பட் இந்தியாவோட பாப்புலேஷன் ஜாஸ்தி. அதே மாரி நமக்கு இங்க வந்து அந்த நிலப்பரப்பும் ஜாஸ்தி இருக்கும்போது, நமக்கு பாதிப்பு தானே, நமக்கு தானே சார் பாதிப்பு ஜாஸ்தி. அத வந்து நம்ம கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் யோசிச்சிருக்காதா சார்?
இல்லை, இந்தியன் கவர்மெண்ட் இப்போ மோடி அரசை பொறுத்த வரைக்கும், மோடி அரசு இப்போ சமூக வலைதளங்களில் வர்ற செய்திகளை பார்க்கிற பொழுது இதை அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற விமர்சனம் தான் தொடர்ந்து வருது. 4 பேர் நீங்கள் ஆயுதங்களோடு எப்படி 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் ஊடுருவ முடிஞ்சுது? இந்த இந்த கட்டமைப்பு அப்போ பலவீனமாக இருக்கா? கட்டமைப்பை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
கட்டமைப்பை இன்னும் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. யுத்தம் இரண்டாவது. நீங்கள் பார்டரில் முழுக்க முழுக்க ஊடுருவல்காரர்களை கடுமையான சட்டத்தை இப்போ நீங்கள் அந்த பாகிஸ்தானோடு யுத்தம் பண்ணுவதற்கு நீங்கள் காட்டுகிற அந்த வேகத்தை ஊடுருவல்காரர்களிடம் காட்ட வேண்டும்.
சார், இப்போ அப்படி பார்த்தா இப்போ நெய்பரிங் கண்ட்ரீஸ் ஆன ஈரான், சாரி நெய்பரிங் கண்ட்ரீஸ் இல்ல, ஈரான், சவுதி அரேபியா, அப்புறம் வந்து யுஎஸ், இவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்றது நமக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. ஸ்ட்ராட்டஜிக் ஒப்பந்தம் படி நம்ம சவுதி அரேபியாவோட சைன் பண்ணியிருக்கும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா நம்ம போகணும், நமக்கு ஏதாவது ஒண்ணுனா அவங்க வருவாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அப்ப பாகிஸ்தான் யோசிக்காதா சார்? பாகிஸ்தானுக்கு சீனா மறைமுகமா எதிர் அவங்க சப்போர்ட் பண்ணாலுமே அவங்க இன்னும் வெளிப்படையா எதுவும் சொல்லல சைனா. இப்படி இருக்கும்போது நமக்கு தானே சார் சப்போர்ட் ஜாஸ்தியா இருக்கு. யூகே, இது யுஎஸ், அப்புறம் சவுதி அரேபியா, ரஷ்யா, அப்புறம் ஈரான், இவங்க எல்லாருமே நமக்கு வெளியே, ஐ மீன் வெளிப்படையாவே வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்களே சார். அப்போ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பலம் தானா சார்?
இல்லைம்மா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனாவும் பாகிஸ்தானும் தான் நமக்கு எதிரி நாடு. மற்ற நாடுகள் பூரா இங்கே ஒரு பெரிய வேட்டை காடு எது? இந்தியா.
இந்தியா
எப்படின்னா ஒரு பெரிய மார்க்கெட். உலகத்தில் 100 கோடி பேர் கன்சியூமர் உள்ள ஒரே நாடு உலகத்தில் இந்தியா தான். அமெரிக்காவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், சீனாவாகட்டும், எல்லாருடைய சந்தை வந்து இந்தியா தான். அதனால் இந்த இவ்வளவு பெரிய சந்தையை யாருமே இழக்க மாட்டார்கள்.
இழக்க மாட்டாங்க.
அதனால் இந்தியாவை சப்போர்ட் பண்ணி தான் தீருவாங்க யுத்தம் என்று வந்தால். ஆனால் யுத்தமே வரக்கூடாது.
ம்.
யுத்தம் நீங்கள் அது ஒரு நாசகார செயல். இது பாகிஸ்தான் பண்ணாலும் சரி, இந்தியா பண்ணாலும் சரி, அவர்களும் அப்பாவி மக்கள் தான்.
ஆமா சார்.
நாடு வேறே தவிர அங்க இருக்கக்கூடிய மக்களும்
சார், அந்த இருக்கிற மக்கள் கூட சொல்லியிருக்காங்களே சார், நாங்க இந்த போரை நாங்க எதிர் பண்ணல அப்படின்னு. இப்ப அதே மாதிரி நம்ம ஊர்லயும் நம்மளும் அதுதானே சார் சொல்றோம், இது போர் வேண்டாம் அப்படின்றது தானே சார் இங்க இருக்கிற மக்களுக்குமே. இப்ப எல்லாருமே சொல்ற ஒரே ஒரு விஷயம் இந்த போர் வேண்டாம் அப்படின்றது தானே சார். ஸோ யாருமே போரை வந்து இது பண்ணல. பட் இந்த மாதிரியான ஒரு தொடர்ந்து விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும்போது இதுக்கு ஒரு முடிவு என்னதான் சார் இருக்கும்?
இல்லை, முடிவு ஆரம்பம்னு இருந்தால் முடிவு இருக்கத்தம்மா செய்யும். இது அரசியல் ரீதியாக தீர்க்க வேண்டிய செயலே தவிர இராணுவத்தை பலத்தை பயன்படுத்தக்கூடாது. இதை உலக நாடு பூரா ஒரே சட்டம்.
சார்? இது உட்காந்து பேசி தீர்க்கவே முடியாதா? இதுக்கு முன்னாடி பண்ண
முடியும் முடியும் முடியும். நீங்க அஜித் தோவல் வந்த பிறகு பல விஷயங்கள் பேசி தீர்க்கப்பட்டு தாவூத் இப்ராஹிம் பொண்டாட்டி பம்பாய்க்கு வந்துட்டு போறாள், எப்படி சாத்தியம்?
ம்
நீங்க இத்தனை ஆண்டு காலம் ஊடுருவலே கிடையாது.
ம்
ஒரு 2-3 ஆண்டு காலம் ஊடுருவலே கிடையாது. இலங்கையில மீனவர்களை அந்த இலங்கை இராணுவம் சுடுவது கிடையாது, கொள்ளையடிக்கிறான். அப்போ இந்தியா அழுத்தம் கொடுத்தா குட்டி நாடான இலங்கையும் பயப்படுது, பாகிஸ்தானும் பயப்படும்.
ஸ்ரீலங்கா.
ஆனால் இதை அரசியல் ரீதியாக அரசியல் லாபத்துக்காக இந்தியாவும் பயன்படுத்தக்கூடாது, இலங்கையும் பயன்படுத்தக்கூடாது. இந்திய இலங்கை ஒப்பந்தமே இங்கே இப்போ ராஜீவ்காந்தி பலவீனமாக இருந்தார், அங்கே ஜெயவர்தனா பலவீனமாக இருந்தார். இவர்கள் ரெண்டு பேரும் அரசியலை மீண்டும் பிரதமராக வருவதற்கு ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க. அந்த ஒப்பந்தம் தான் இந்திய இலங்கை ஒப்பந்தம்.
ம்
அந்த ஒப்பந்தத்தை புலிகள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இப்போ அது காரணம் இரண்டு. அப்போ இவருக்கு பேர்பாக்ஸ் பீரங்கி ஊழல்ல ராஜீவ்காந்தி பலவீனமாக இருந்தார், அவர் காப்பாற்றிக்க வேண்டியிருந்தது. அங்கு இலங்கை மொத்தமாக புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. இலங்கையில் ஒரே யுத்தம். அப்போ ஜெயவர்தனாவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டுவதற்கு அந்த மக்கள் தயாராகிட்டான்.
ம்
அப்போது ராஜீவ்காந்தி பேர்பாக்ஸ் பீரங்கி ஊழல் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் அங்கே புலிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக இரண்டு ஓரம் போட்ட இராணுவ ஒப்பந்தம் இந்திய இலங்கை ஒப்பந்தம்.
Fine sir. இப்போ இந்த வார் இப்போ இது மாதிரி நம்ம வந்து டிக்ளேர் பண்ணல, பட் ஸ்டில் இந்த மாதிரியான தொடர்ந்து அதுவும் நைட் டைம்ல தான் வந்து இந்த தாக்குதல்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அவங்க நம்மளை தாக்குறதும் நம்ம வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கறதும் இது தொடர்ந்து இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது என்னைக்கு முடியும், இது எப்போ இந்த பதற்றம் வந்து தணியும் அப்படின்னு எல்லாரோட ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு சார். ஸோ தொடர்ந்து அது மக்கள் எல்லாருக்குமே அது எதிர்பார்க்குற ஒரு விஷயம் தான். எப்போன்றதை நம்ம பார்த்து தான் சார் ஆகணும். இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.